இறையன்பு சாருடைய புத்தகம் மேலே உயரே உச்சியிலே. இந்த புத்தகத்துல மாற்று யோசனைகளை பத்தியான நிறைய கதைகள் கொடுத்திருக்காரு. மாற்றி யோசிச்சவங்க எல்லாம் வரலாறு படைச்சிருக்கிறத நிறைய கதைகள்ல அவர் சொல்லிட்டே வராரு. ஆனா இதுல வந்து எனக்கு ஒரு சின்ன காமெடியா ஒரு கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கதையை வந்து அது சுவாரஸ்யமா இருந்ததேங்கிறதுக்காக நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு குட்டி கதை தான். ஒரு முனிவர் காட்டுல ரொம்ப தவம் இருந்துட்டு இருந்தாராம். அதாவது அவர் பயங்கர பக்திமான். அவர் வந்து அம்பாளை நோக்கி தவம் பண்ணிட்டு இருந்தாராம். சகல ஐஸ்வர்யங்களும் தனக்கு கிடைக்கணுங்கிறது அவருடைய சங்கல்பமாக இருந்ததாம். அவர் வந்து அந்த மாதிரி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் நினைச்ச மாதிரியே அம்பாள் தோன்றுனாங்களாம். ஒருத்தர்ல ரெண்டு பேர், ஒருத்தவங்க ஸ்ரீதேவி, இன்னொருத்தவங்க மூதேவி. இரண்டு பேரும் முன்னாடி வந்து நின்று, பக்தா உன்னுடைய தவத்தை மெச்சினோம்னு சொன்னாங்களாம். சரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பணிவோட ரொம்ப அவங்க கிட்ட நமஸ்கரிச்சு நின்றுட்டு இருந்தாராம். அப்ப அவங்க சொன்னாங்களாம், சரி நீ கேட்கறதெல்லாம் நாங்க கொடுக்குறோம், ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க கேட்கிற ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னாங்களாம். சரிங்கம்மா சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். எங்க இருவர்ல யார் ரொம்ப அழகா இருக்காங்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவருக்குன்னா பயங்கர குழப்பமா, நான் ஸ்ரீதேவி நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா மூதேவி அவங்களுக்கு கோபம் வந்து சாபம் கொடுத்துட்டு இவ எவ்வளவுதான் உனக்கு கொடுத்தாலும் அதெல்லாம் உனக்கு தங்காதுன்னு கோபமா போயிடுவாங்க. அப்போ நான் என்னுடைய இத்தனை கால தவம் வீணா போயிடும். ஒருவேளை இவங்கதான் அழகுன்னு நான் சொல்லிட்டேன்னா ஸ்ரீதேவி அவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா நீ அவளையே வச்சுக்கோன்னு இவங்க கோபமா போயிடுவாங்க. இப்ப நான் என்னதான் பண்ண முடியும்னு அவரு ஒரு நிமிஷம் ஆழ்ந்து யோசிச்சாராம். யோசிச்சுட்டு இப்ப என்ன பண்ணாராம், அம்மா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி எனக்காக நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு பண்ண முடியுமான்னு கேட்டாங்களாம். உடனே அவங்கள என்ன பண்ணணும் சொல்லுப்பா அப்படின்னாங்களாம். நீங்க ரெண்டு பேரும் அழகா இப்படி போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களும் ரெண்டு பேரும் அழகா நடந்து போயிட்டு அப்படியே திரும்பி நடந்து வந்தாங்களாம். உடனே இப்ப சொல்லு யார் ரொம்ப அழகுன்னு கேட்டாங்களாம். உடனே அவர் சொன்னாராம், அம்மா ஸ்ரீதேவி அவங்க வரும்போது ரொம்ப அழகா இருந்தாங்க, மூதேவி அவங்க போகும்போது ரொம்ப அழகா இருந்தாங்கன்னு சொன்னாங்களாம். இப்போ அவருக்கு அவங்க ரெண்டு பேரும், அதாவது அவர் யாரை நோக்கி வேண்டுனாங்களோ அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டு உனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கட்டும்னு வரம் கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். மாற்று யோசனை செய்வதற்கு என்ன முக்கியமான தேவை அப்படிங்கிறத இறையன்பு சார் குறிப்பிடுறாரு அப்படின்னா, முதல்ல நிதானமா இருங்க, இரண்டாவது உங்களுக்கான கேள்வியை உற்று கவனிங்க, அப்புறம் மூன்றாவது அந்த கேள்வியை ஃபோக்கஸ் செய்யுங்க, உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்கிறாங்க. ஸோ மாற்று யோசனை செய்தவர்கள் எல்லாம் வாழ்க்கையில முன்னேறினாங்கிறதுக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்காரு. இந்த புத்தகம் வாங்கி படிங்க.